ஓகே. இல்லை, அந்த மருந்தோட வாசமே ஒரு மாதிரி.
ஆமா, அதுக்கெல்லாம் மருந்தடி சேர்த்து அங்க இருக்கான செய்ய வேண்டிய சேரலாம் சேரவையெல்லாம் சேர்த்து கரெக்ட் ஆயிட்டு நம்ம செஞ்சிருக்கோம்ல.
ம்.
அப்ப அதுக்குள்ள பிரயோஜனப்படும்.
ஓகே.
இந்த இந்த இடத்துல தான் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, புரியுதா?
ம். ஓகே.
இந்த இடத்துல இருந்த கம்ப்ளைண்ட்டை தான் நான் மாத்தி விட்டுருக்கேன்.
ம்.
அப்ப அவருக்கு கழுத்தெல்லாம் திரும்ப முடிஞ்சிச்சு, எல்லா இதுவும் அவருக்கு செய்ய முடிஞ்சிச்சு.
ஓகே.
அதுதான் கணக்கு. அவங்களுக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல இப்ப நம்ம வந்து திரும்ப அமர்த்தி விட்டோம்னா இந்த பையன் நாளைக்கு எந்திரிக்க மாட்டாப்ல.
ம்.
எனக்கு இப்படியான ഞാൻ തിരിച്ച് തേച്ച് വിട്ടിരുന്നെങ്കിൽ നാളെ எந்திரிக்கும், കഴുത്തിങ്ങനെ തന്നെ ഇരിക്കുകയും ചെയ്യും, നാളെ ഇയാൾ എളിക്കില്ല.
ம்.
எனக்கு മനസ്സിലായില്ലേ? അപ്പൊ നമ്മൾ കംപ്ലൈന്റ് തീർത്താൽ ഇയാൾക്ക് പ്രശ്നം തീരും.
ஓகே.
அதுதான் നമ്മളെ പണി. എന്താണ് കംപ്ലൈന്റ്, അത് എവിടെയാണ് അത് കംപ്ലൈന്റ് ഉണ്ടാകുന്നത്, അതിന് നോക്കി അതിനെ മാറ്റിയാൽ നിങ്ങൾക്ക് ശരിയായി വരും. അത് நாங்க இது இந்த மலையாளத்துக்காரங்கனால மலையாளத்துக்கு சொல்றேன், தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
சரி சார். ஓகே.
உங்களுக்கு வந்து நீங்க நினைக்கிற இடத்துல உங்களுக்கு இது வராது, அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது, வேற எங்கேயாவது இருக்கும்.
ம்.
அதை பார்த்து அதை கரெக்ட் பண்ணப்போ உங்களுக்கு சரியாகும்.
ம்.
இது இப்ப சின்ன விஷயம்னா தான் நமக்கு இது இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயம்னா கொஞ்சம் நாள் எடுத்து செய்யும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம்.
சின்ன சின்ன விஷயம்னா இது மாதிரி செய்யத்தக்கையிலே போயிடும்.